இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சும்மா ஒரு மூணு ஃப்ளீட் வச்சு பப் ஸ்லீவ் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். அதாவது அதை வந்து அந்த லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தடில் வந்து சொல்லித்தரேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாதிரி லைனிங் வந்து எடுத்துக்கிறோங்க. நான் வந்து ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்லீவ், அதுக்காண்டி ஜாயிண்ட் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து முதல்ல வந்து மடிச்சு அடிச்சிருங்க. அதாவது நான் வச்சு நான் திருப்பலை மடிச்சு அடிக்கிறேன். அதாவது லைனிங் பீஸை மடிக்காமல் மெயின் பீஸை மாத்திரம் மடிச்சடிக்கணும். உங்களுக்கு ரெண்டு தையல் வேணால் நீங்கள் ரெண்டு தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை சுற்றி ஓட்டிடணும் முதல்ல. அதே மாதிரி இப்போ இன்னொரு ஸ்லீவும் ஓட்டிடுவோம். அதை நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கிறது வந்து உள்ளே போகணும். ஜாயிண்ட் வந்து வெ வெளியில் தெரியக்கூடாது, தெ தெரியாத அளவுக்கு கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இந்த கரைப்பகுதியில் வந்து கொஞ்சமாக வந்து இதை வந்து மடிச்சு அடிச்சுக்கிறோங்க. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதையும் வந்து சுற்றி தைச்சிருவோம். கரெக்டாக அந்த ஜாயிண்டில் தையல் ஓட்டிடுங்க, நம்ம போட்டிருக்க ஜாயிண்டில். இப்போ இதை வந்து சுற்றி ஃபுல்லாக இருக்கிற பீஸெல்லாம் வந்து முதல்ல கரைச்சி எடுத்துருவோம். இது வந்து ஒரு சிம்பிளான பப் ஸ்லீவ், அதாவது ரொம்ப ப பெருசாக தெரியாது, நார்மலாக இருக்கும். அப்போ ஃபுல்லாக இந்த ப்ளவுஸ் தான் வந்து போடுவாங்க. அதை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதாவது புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் தெரியாது. இப்போ சென்ட்ரு வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. இந்த இருக்குல்ல, இதுதான் வந்து சென்ட்ரு. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து சென்ட்ரு. இந்த பக்கம் ஒரு ஃபீ இப்போ அந்த ஒரு சின்ன ஃப்ளீட் ஒன்று இந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. நீங்கள் இதில் வந்து கரெக்டாக இதில் ஒன்று ஒன்று மடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். நமக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ரொம்ப வந்து பெருசாகலாம் உங்களுக்கு தெரியாது, பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி நான் அந்த பக்கம் வந்து உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். சென்டரை கணக்கு பண்ணிக்கணும். சென்டர்லேருந்து இந்த பக்கத்தில் ரெண்டு பிடிக்கணும், இந்த பக்கம் ரெண்டு, மொத்தம் வந்து அதாவது ரொம்ப பட்டையாக பிடிச்சிடக்கூடாது.
குட்டி குட்டி ஃப்ளீட்டாக வந்து பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து கிட்டத்தில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக தெரியாது, நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பக்கமாக காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்லீவுமே வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து பாருங்கள், ரொம்ப தூக்கிக்கிட்டு இருக்காது, ஒரு லைட்டாக மைல்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பப் ஸ்லீவ் வந்து நீட்டாக எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இதை விட ஈஸியாக நான் வந்து ஸ்லீவ் டிசைன் வந்து ஏதாவது போடுறேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.